ஒருத்தர் தன்னுடைய சொந்த பேரில் எழுதுவார் அல்லது புனை பேரில் எழுதுவார். ஆனால் ஒருத்தரே பல புனை பேர்கள் எழுதி எல்லாவற்றிலையும் வெற்றி பெற்ற ஒருத்தர் யார் உண்டுன்னு கேட்டிங்கன்னா எழுத்தாளர் ra ki rangarajan என்கின்ற அற்புதமான ஒரு எழுத்தாளர் தான். அவருடைய சிறப்பு என்ன அப்படி பார்த்தா, அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு கும்பகோணம் அந்த வடகரையில் தான் அவர் பிறந்தாருக்கிறாங்க. அவருடைய தந்தையார் வந்து மகா மகா உபாத்தியாய பட்டம் பெற்ற ஒரு பெரிய வடமொழி பே பேரறிஞர். அவருடைய சகோதரர் ராகி பார்த்தசாரதியும் மிகப்பெரிய சம்ஸ்கிருத பண்டிதர். இவர் தன்னுடைய பதினாறாவது வயதில், அது வரைக்கும் அவர் கும்பகோணத்தில் இருந்திருக்கிறாரு, எழுத தொடங்கியிருக்கிறாரு. பின்னாடி பெரும்புலவர் சீனிவாசராவனுடைய அந்த தூண்டுதலின்படி இவர் வந்து சக்தி காரியாலயத்தில் போய் வேலை பார்த்துருக்காரு. அப்பிறகு ஒரு நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் இவர் எங்கே வேலை பார்த்தார் அப்படின்னா குமுதத்தில் தான் இருந்தார். தமிழ்நாட்டில் அதிகமான விற்பனையான பத்திரிகைகளில் இன்றைக்கும் குமுதத்தை தான் நம்ம சொல்லுவோம். அவருடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள் என்று சொன்னால் அதனை தொடங்கிய அண்ணாமலை அவர்கள், ரங்கராஜன் அவர்கள், ஜாரா சுந்தரேசன் அவர்கள். அரசு அப்படின்னு நம்ம அரசு கேள்வி பதில்கள் நம்ம இன்றைக்கி படிக்கிறோம் இல்லையா? ஆ அண்ணாமலை, ரா ரங்கராஜன், சு ஜாரா சுந்தரேசன். அவர் தான் அப்புசாமி கதைகள்லாம் எழுதக்கூடிய பாக்கியராமசாமிங்கிற பேரில் உள்ளவர். இப்போ நம்ம ராகி ரங்கராஜனை பற்றி பார்த்தோம்னா இவருக்கு எத்தனை முகங்கள் நம்ம சொல் சொல்லிகிட்டே போகலாம். அதாவது ஒரே பேர் ராகி ரங்கராஜன் பேர், ஹம்சாங்கிற பேரில் எழுதுவார், கிருஷ்ணகுமாருங்கிற பேரில் எழுதுவார். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த கிருஷ்ணகுமார் கதைகளை படிச்சுட்டு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் பாருங்க, மர்ம கதைகள், பேய் கதைகள், இதெல்லாம் இதுக்கெல்லாம் ரொம்ப முன்னோடிகளாக எத்தனை பேர் இருந்தாலும் இவர் எழுதின மறுபடியும் தேவகி படித்து பார்த்துட்டு நான் ரொம்ப மிரண்டு போயிருக்கேன். அதே போல் கிருஷ்ணகுமாரன் பேரில் ராத்திரி வரும் அப்படின்னு ஒரு நாவல், ப்ரொஃபஸர் மித்ரா, இதெல்லாம் இவருடைய நாவல்கள். இவர் எழுதுகிற போது இந்த கிருஷ்ணகுமார் மாதிரி எழுதுறதா இருந்தால் ராகி ரங்கராஜனில் தான் முடியும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ரெண்டு ஒரு ஆள் தான் அப்புறம் தான் தெரிஞ்சது. அதோடு மட்டும் இல்லை, மூவி ரெண்டு ஏழு, படகு வீடு. இந்த படகு வீடு கதை எது தெரியுங்களா? அதான் மூன்று முகம் படத்தினுடைய முதல் பகுதியே அதுதான். இன்னும் சொல்கிறதா இருந்தால் இவர் எழுதின பல கதைகள் படமாக வந்திருக்குது. சுமைதாங்கி இவருடைய கதை தான். இது சத்தியம் இவருடைய கதை தான். சுமைதாங்கி படம் தான் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமான ஒரு பாட்டு, ரொம்ப ஃபேமஸ் பாட்டு அதில் வந்தது தான். இது சத்தியம் இவருடைய கதை தான். ஏன் என் நண்பர் கமலஹாசன் அவருடைய மகாநதி கதை இவருடைய கதை தான். அதோடு மட்டுமல்ல, நான் கிருஷ்ணதேவராயன் அப்படின்னு இவர் எழுதிட்டு வந்த ஆனந்தவிகடன் தொடர் இருக்கு பாருங்க, அதுக்கு இணையாக ஒன்றை சொல்லவே முடியாது. அடிமையின் காதல் என்ற ஒரு வரலாற்று வரலாற்று நாவல் எழுதணுமா, குடும்ப கதை எழுதணுமா, புதிய விஷயங்கள் பற்றி சொல்லணுமா, இருபத்தி மூன்றாவது படின்னு ஒன்றுங்க. அந்த படியில் அந்த கதை ஆரம்பிக்கிற போதே அவன் வந்து ஒரு முக்கியமான கொலை பண்ணுற மாதிரி அந்த கதாநாயகன் ஒரு விஷயத்தை பார்ப்பான். அது பின்னாடி நிகழுதா இல்லையான்னு அந்த கதை நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படியே.
அதே மாதிரி அந்த ராத்திரி வரும் கதையெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம், பேய்கள் அப்படிங்கிற பற்றியெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்ல, அது எல்லாமே அதில் தான் இருக்கும். நான் அவரை போய் சந்திச்சிருக்கேன். அவர் சந்தித்த போது அவர் துணைவியார்ட்ட என்னை அறிமுகப்படுத்துகிறாரு. இவர் பேசுகிறது கேளுங்க, எவ்வளோ ஆச்சரியமாக சொல்கிறாருன்னு. அவருடைய கதைகள் அத்தனையும் நான் சின்ன பிள்ளையிலேருந்து விடாமல் படித்து வச்சுருக்கேன். அதனால் அது என்ன பெரிய ஒரு வசதி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய அந்த அவரை நேரடியாக ஒரு பேட்டி எடுக்கிற வாய்ப்பு எனக்கும் நண்பர் கமலஹாசன் அவர்களுக்கும் கிடச்சிது. வீடியோவை பண்ணி வச்சாங்க. ரெண்டரை மணி நேரம் நானும் கமலஹாசன் அவர்களும் மாறி மாறி கேள்வி கேட்டோம், அவர் பதில் சொன்னார். அப்புறம் என்னாச்சுன்னா, எனக்கு அவர் என்ன பண்ணுவார், திடீர்னு ஃபோன் பண்ணுவார், gnanasambandan அந்த அந்த கதையில் அந்த கதாநாயகன் செத்து போகிறானா அப்படின்னு கேட்பார். அது அவர் எழுதின கதை தான். ஆனால் வயோதிகம் காரணமாக அவருக்கு அது ஒரு ஞாபகம் மறதி வந்துருச்சு. அவரை பற்றி ஆய்வு பண்ணுறது யாராவது வந்தாங்கன்னா ஞானசம்பந்தனை போய் பாருங்க அப்படின்னு அவர் சொல்கிற அளவுக்கு வந்துட்டார். நான் என்னுடைய குருவாக மதிக்கின்ற எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் பேர் ரங்கராஜன் தான். இவருடைய பேருக்காகவே எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் என்ன பண்ணார்னா, இவருக்கு வர்ற லெட்டர்லாம் அவருக்கு வந்து சேர்ந்ததுனால தான் தன்னுடைய பேரை தன் மனைவியாகிய சுஜாதா பேரில் வச்சுக்கிட்டாருன்னு அவரே சொல்லியிருக்கார். மர்ம கதை எழுத வேண்டுமா, வரலாற்று கதை எழுத வேண்டுமா, புராண கதை எழுத வேண்டுமா, மொழிபெயர்ப்பு பாப்பிலான் என்கின்ற அந்த பட்டாம்பூச்சி கதையை மொழிபெயர்த்தவர் தான். லாரா என்கின்ற பாத சிட்னி ஷெல்டனுடைய லாரா, அதே போல் தாரகை என்கின்ற கதை, எல்லா எல்லா வகையிலும் கதை கட்டுரை என்று அத்தனை விஷயத்தையும் எப்படி கதை எழுதுவது ஏ கா ஏ என்று எழுதி காண்பித்த ஒரு பெருமகனார் இவர் தான். இந்த நூற்றாண்டில் வைத்து போற பாராட்டத்தக்க மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் இவரும் ஒருவர். என்ன ஆச்சரியம், இவர்களுக்கெல்லாம் எந்த பரிசுமே கிடைக்கல, எந்த அங்கீகாரமும் கிடைக்கல. சாகித்ய அகாதமி விருதுங்கிறோம், ஞானபீட விருதுங்கிறோம். இப்படியான மக்களை சென்று அடைகின்ற விருதுகள் அவர்களை சென்று அடையலைங்கிறப்ப கவலையாகத்தான் இருக்குது. ஆனால் அவரை பற்றி இன்றைக்கும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதுவே அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற விருதாக இருக்கலாம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க, பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.